நம்ம கார்த்திக்குக்கு இப்படி ஒரு நிலைமை வரும் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் கனவுல கூட வந்து பார்த்தீங்கன்னா நினச்சி பார்க்கவே இல்லை. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சி இப்போது நடக்க ஆரம்பிச்சிடுச்சு. அதாவது கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா மொத்த சொத்தையுமே தான் பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அநியாயமாக எழுதி வாங்கிக்கிட்டாரு. அந்த ஒரு விஷயத்தை எதையுமே நம்ம கௌதமும் இலக்கியாவும் பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா பொருட்படுத்தவே கிடையாது. ஏன்னா கௌதம் வந்துட்டு தன்னோட தம்பி தானே அப்படின்ற மாதிரி சொல்லி அதை வந்து பார்த்தீங்கன்னா விட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதாவது அங்கே அவர் மிகப்பெரிய சண்டையும் போடல. ஏன்னா கௌதமுக்கு நல்லாவே தெரியும் அதில் அவர் சைன் போடல, அதாவது அவர் சைன் போட்டார் அப்படின்றதையும் தாண்டி அந்த ஒரு விஷயம் அவருக்கு தெரியாது அப்படின்றது தான். அந்த ஒரு விஷயத்தினால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் அங்கே கோவப்படல, ஒன்றும் இல்லை, அவர் பாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி வந்துட்டார். அதாவது கார்த்திக் அஞ்சலி இவங்க எல்லாருமே சந்தோஷமாக இருந்தாலே போதும், தன்னோட தம்பி கார்த்திக் சந்தோஷமாக இருந்தால் அதுவே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு போதும் அப்படின்ற மாதிரி வந்து நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் கடைசியில் இப்படி நடக்கும் அப்படின்னு கௌதம் எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது கௌதம் ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்கும்போது கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா பிச்சை எடுக்காத ஒரு குறை, அதே மாதிரி குடிச்சிட்டு ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா தலையிலலாம் அடிபட்டு காயத்தோடு வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நடந்து வந்துட்டு இருக்காரு. அதை பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கௌதம்க்கு பயங்கர அதிர்ச்சியாக ஆரம்பிச்சிடுது. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு ஒன்றுமே புரியல. அப்படியே திரு திரு திருன்னு வந்து பார்த்தீங்கன்னா முழிக்க ஆரம்பிச்சிடறாங்க. கடைசியாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்த்திக் என்னடாச்சு ஏன் இப்படி வந்து வந்துட்டு இருக்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது, அண்ணன் உங்கள் பேச்செல்லாம் கேட்காம வந்து பார்த்தீங்கன்னா என் பொண்டாட்டி என் பொண்டாட்டி அப்படின்ற மாதிரி சொல்லி அஞ்சலியோட பேச்சை கேட்டல, அவள் பண்ண காரியத்தை கொஞ்சம் பாருண்ணே, நான் உங்கள் எல்லாரையுமே சொத்தை புடிங்கிட்டு வீட்டை விட்டு துரத்துனேன், அதே மாதிரி அஞ்சலியை நான் முழுசாக நம்பினேன், ஆனால் இந்த அளவுக்கு என்னை ஏமாத்துவா அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டாலே எனக்கு ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா அசிங்கமாக இருக்குன்னு, அவகிட்ட ஏற்கனவே ஒரு முறை வந்து பார்த்தீங்கன்னா ஏமாந்து போயுமே கூட மறுபடியும் மறுபடியும் அவகிட்டயே போய் ஏமாந்து போகிறேனே, இதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களை எல்லாரையுமே நான் எவ்வளோ கேவலமாக நினச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது நம்ம கௌதம் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் பயங்கரமாக கதறி எழுதிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கார்த்திக் இருந்துட்டு டேய், அதாவது கௌதம் கேட்குறாங்க என்னடா சொல்ல வர, என்னதான் ஆச்சு என்னதான் நடந்துச்சு அப்படின்ற மாதிரி கேட்கும்போது இந்த மாதிரி எல்லா சொத்தையுமே என் பேருக்கு எழுதி வை அப்படின்ற மாதிரி சொல்லி அஞ்சலி கேட்டா, அது மட்டும் இல்லாமல் இந்த சொத்தை வந்து பார்த்தீங்கன்னா எங்கே நீங்கள் திருப்பி வாங்கிறீங்களோ அப்படின்ற ஒரு பயத்தில் நானும் அஞ்சலியோட பேருக்கு எழுதி வச்சுட்டேன். ஆனால் அஞ்சலி இருந்துட்டு அந்த சொத்து அவள் பேருக்கு மாறின அடுத்த செகண்டு நீ எனக்கு புருஷனும் இல்லை ஒன்றும் இல்லை போடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி என்னை வந்து பார்த்தீங்கன்னா அடித்து விரட்டிட்டா. எனக்கு என்ன பண்ணுறது எங்கே போகிறது என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியலண்ணே, எப்படி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் உங்களெல்லாம் ஃபேஸ் பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி நினச்சேன், அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் குடித்தேன் அப்படின்ற மாதிரி கார்த்திக் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் கௌதம்க்கு பயங்கரமான கோவம், இதை தானடா நான் முதல்லயே சொன்னேன், சரி விடு எல்லாத்தையுமே பார்த்துக்கலாம், உன்னை இப்படி பண்ண அஞ்சலியை நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து கௌதம் கதற ஆரம்பிச்சுறாங்க. அந்த ஒரு டைமில் வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் டக்குன்னு எந்திரிக்க ஆரம்பிச்சுறாரு. ஏன்னா இது எல்லாமே கௌதமுக்கு வந்த கனவு. இப்போ கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தங்கிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு கனவு வருது அப்படின்னா கண்டிப்பாக கௌதம் இலக்கியா இவங்க எல்லாருமே உஷாராக இருக்கணும். இப்போது கார்த்திக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிர்ச்சியில் எந்திரிச்சு உட்கார்ந்த உடனே இலக்கியா ஜானகி இவங்க எல்லாருமே கேட்குறாங்க, என்னாச்சு கௌதம் ஏதாச்சு அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது இந்த மாதிரி தான் கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி அடித்து விரட்டின மாதிரி எனக்கு ஒரு கனவு வந்துச்சு, எனக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல, இது கனவு தானே அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவங்க நினச்சாலுமே கூட அந்த இடத்துல நம்ம இலக்கியா இருந்துட்டு, இல்லை கௌதம் கண்டிப்பாக இது கனவாக இருக்காது, ஏன்னா அஞ்சலியோட சுயரூபம் இதுதான் அப்படின்ற மாதிரி சொல்லி இப்போது நம்ம கௌதமுக்கு எல்லாத்தையுமே புரிய வைக்கிறாங்க. இனிமே தான் கார்த்திகை காப்பாற்றுறதுக்கு அடுத்தடுத்து என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் இலக்கியா எல்லாருமே யோசிக்க போகிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.